வசந்த் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். கடவுள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்று எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது காவிரி வடகரை தலங்களுள் ஐம்பத்தி ஐந்தாவது தலம் திருப்பழுவூர் அப்படின்ற ஒரு அழகான பழமையான தலம், சம்பந்தரால் போற்றப்பட்ட தலம். எப்படி செல்வது? அரியலூரிலிருந்து சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் நாம் சென்றோம் என்றால் இந்த தலத்திற்கு நாம் வந்தடையலாம். ஆலமரம் தலவிருட்சமாக இருக்கின்றது. ஆலமரம், ஆலம்னா பழுவுன்ற பேரும் உண்டு, அதனால இதுக்கு பழுவூர், கீழ பழுவூர் இதெல்லாம் பெயர். இங்கே இருக்கக்கூடிய இறைவன் பெயர் வந்து ஆலந்துறையார். இதுதான் இறைவனுடைய நாமம். சரி, இந்த ஒரு கோயில் கிழக்கு நோக்கி இருக்கின்றது. கோபுரத்தை தரிசித்தோம். கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம், கோடி புண்ணியம் என்று இந்த கோயிலுக்குள்ளே செல்கின்றோம். இரண்டு தலப்புராணங்கள். ஒன்று, பரசுராமர் வந்து நீராடி தன்னுடைய தாய் ரேணுகா தேவியை அவருடைய தந்தை சொல்வதால் கழுத்தை அறுக்கின்றார் அல்லவா? அந்த பாபம் நீங்க என்னதான் தந்தைக்காக செய்தாலும் அது தாய் தோஷம் இல்லையா, பெற்றவளை செய்யக்கூடாது. இந்த தோஷம் நீங்குவதற்காக பரசுராமர் பல ஆலயங்களுக்கும் வந்தும் இறைவனை வேண்டுகின்றார். அப்படி அவர் வந்து நீராடி வேண்டி அருள் பெற்றதால் இங்கு இருக்கக்கூடிய நீர்நிலைக்கு பரசு தீர்த்தம் அப்படின்ற பெயர். ரொம்பவே பல நாட்கள் இங்கே வாழ்ந்தாராம். அதனால பரசுராமர் சயன கோலத்தில் இருப்பார். எந்த இடத்துல நம்ம சயன கோலத்தில் இருப்போம்னா ரொம்ப ஏகாந்தமாக இது என்னுடைய இடம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தால் தான் அந்த இடத்துல அப்படியே நிம்மதியாக கண்ணை மூடி கொஞ்சம் தூங்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் வரும். எப்படி என்னுடைய பாவங்கள் இறைவன் மன்னித்து அதை நீக்கி விடுவார் அப்படின்ற ஒரு தைரியம் வந்து இது என்னுடைய இடம் அப்படின்ற ஒரு நிம்மதியான நிலையோடு பரசுராமர் சயனத்தில் இருக்கின்றார். அதனால எல்லாம் இருந்தும் ஏதோ ஒரு காரணத்தால நிம்மதி இல்லாமல் பலரும் இருக்கிறார்கள். மனவியாதிகள் இருக்கும். அது எல்லாம் நீங்க பெற நாம் சென்று வழிபாடு செய்ய வேண்டிய தலம் இந்த அற்புத தலம். சரி, வேற என்ன? இந்த ஆலயத்து அம்பிகையின் பெயர் என்ன தெரியுமா? அருந்தவ நாயகி. என்ன செய்கிறாளாம்? கைலாயத்துல ஒரு முறை சுவாமியும் அம்பாளும் விளையாட்டா பேசுறாங்க. அம்பாள் அப்படியே ஓடி வந்து சுவாமியினுடைய கண்களை தன்னுடைய கைகளால் பொத்துகிறாள். ஒரு நிமிஷம் விளையாட்டா செஞ்சாலும் அவளுடைய அந்த ஒரு க்ஷண தவறானது உலகத்தையே இருண்ட உலகமாக மாற்றி விடுகிறது. சுவாமிக்கு ரொம்ப வருத்தம். நீ விளையாட்டா பண்றன்றது எவ்வளவு வினையாகி விட்டது.
என்னுடைய நேத்திரத்தின் ஒளிதானே உலகமே வெளிச்சமா இருக்கு, என்னுடைய கண்கள் தானே சந்திர சூரியன், அவர்களையே நீ நிமிஷ நேரத்துல மறைச்சிட்ட, என் நமக்கான ஒரு நொடி பூலோகத்துல எவ்வளோ நேரம் எவ்வளோ நாள் தெரியுமா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டார். அப்ப அம்பாள் ரொம்ப மனமுருகி பிரார்த்தித்து, தெரியாம பண்ணிட்டேன், என்ன பண்ணணும், நீ தவம் பண்ணணும், ஒரு தவறு என்றால் அதற்கான பிராயச்சித்தத்தையும் இறைவி ஏற்றுக்கொள்கிறாள் அப்படின்ற மாதிரி பர பல பல வரலாறுகள். இது என்ன சுவாமி இறைவியே கோச்சிண்டு இப்படிலாம் அனுப்பிட்டாரே அப்படின்னு பார்க்கக்கூடாது. தவறுக்கு பிராயச்சித்தம் தேட வேண்டும் அப்படின்றதை இப்படி திருவிளையாடல்கள் மூலமாக இறைவனும் இறைவியும் நமக்கு உணர்த்துகிறார்கள். அதை கேட்ட இறைவி இந்த இடத்துல புற்று வடிவில் லிங்கத்தை வடிவமைத்து ஒற்றை காலில் நின்று பல காலம் தவம் செய்தாள். அவளுடைய தவத்தின் பயனாக இறைவன் அவள் முன்பு தோன்றி அவளுக்கு மன்னிப்பை கொடுத்தார். இப்படி அம்பிகை பல காலம் தவமிருந்த தலம் என்பதால் அவளுக்கு இங்கே அருந்தவ நாயகி அப்படின்ற ஒரு அழகான பெயர் உண்டு. இந்த தலத்திற்கு வந்தால் விளையாட்டா நம்ம விபரீதமாக ஏதாவது முடிவெடுத்தோம்னா அது கூடாது இல்லையா? வாகனத்தில் விளையாட்டுத்தனமாக ஓட்டக்கூடாது. சிலர்லாம் வந்து தொழிலே விளையாட்டாக பண்ண பண்ண போகிறோம் அப்படின்னு இருப்பாங்க. இப்படி விளையாட்டு புத்தியோட வாழ்க்கைக்கான எந்த சமயத்தில் எதெல்லாம் நம்ம மெனக்கெட்டு செய்யணுமோ அதெல்லாம் இல்லாமல் குடும்பத்தில் யாராவது இருக்காங்கன்னு பெற்றோர்கள் ரொம்ப வருத்தப்பட்டீங்கன்னா இந்த தலத்திற்கு வந்து இறைவனையும் இறைவியையும் வழிபாடு செய்தீர்கள் என்றால் அதற்கான பலன் நிச்சயம் உண்டு. இந்த ஆலயத்திற்கும் வந்து நாம் பயனை பெறுவோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.